Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய வேத சிந்தையில நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு வசனங்களை நம்ம பார்க்கலாம். பிள்ளையை தண்டியாமல் விடாதே, அவனை பிரம்பினால் அடித்தால் அவன் சாகான். நீ பிரம்பினால் அவனை அடிக்கிறதினால் பாதாளத்துக்கு அவன் ஆத்துமாவை தப்பிப்பாய். ஆமென். கர்த்தருடைய அருமையான சாலமோன் எழுதின இந்த வேதம் வாக்கியங்கள் எல்லாம் உண்மையானது. ஏன்னா தேவனாகிய ஆவியானவர் உணர்த்தி அவன் எழுதுகிறான், உன் பிள்ளைய நீ அடிப்பது நல்லது, அதனால அவன் சாக மாட்டான். ஏன்னா நீ மரணத்துக்கு, அதாவது பாதாளத்துக்கு இரு பாதாளத்திலிருந்து அவனை தப்பு வைக்க முடியும். ஏன்னா அவங்க பிள்ளை பிள்ளைகள்ங்கிறது சில நேரம் அவங்களுக்கு புரியாது, அனுபவம் இருக்காது. அதனால அவங்களுக்கு நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம். அதனாலதான் ஆண்டவர் பிதாவானவரே சொன்னாரு, நீ என்னுடைய சட்டங்களை எல்லாம் என் உன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடு, என்னுடைய காரியங்களை எல்லாம் உன் பிள்ளைகளுக்கு சொல்லு, நான் செஞ்ச அதிசயத்தெல்லாம் சொல்லுன்னு. நீ யார் சொல்றா? நீ என்ன பைபிள் எடுத்து படி, அதெல்லாம் அப்படித்தான் இருக்கும் போ அப்படின்னு உலக காரியத்துக்குள்ளேயே இன்னைக்கு எல்லாரும் இருக்கிறதுனால பிள்ளைகளும் உலகத்துக்குள்ளேயே இருக்கிறாங்க. இப்ப பிள்ளைங்க நாம உலகத்துக்குள்ள இருந்துட்டு பிள்ளைங்களை மட்டும் கர்த்தருக்குள்ள வளர்க்கணும் வளர்க்கணும் எப்படி முடியும்? முடியாதுங்க. நீங்க என்னதான் நினைங்க, கர்த்தருக்குள்ள ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளையா இருந்தா கூட அவனால வளர முடியாது. காரணம், நம்மள நம்முடைய செயல்கள் எப்படிப்பட்டதா இருக்கிறதோ அப்படிதான் நம்ம பிள்ளைகள் செயல்களும் இருக்கும். அதை விட்டுட்டு பிள்ளைகளை மட்டும் போய் கண்டிக்கிறது தப்பு. அதே சமயத்துல பிள்ளைங்க தப்பு பண்ணும்போது கண்டிக்காம நிறைய பாஸ்டர்களாகட்டும் விசுவாசிகளாகட்டும் த பிள்ளைங்க மேல அன்பு அன்பு வைக்கிறது நல்லதுங்க. ஆனா தப்பு பண்ணும்போது அவங்களை கண்டிக்கணும், தண்டிக்கணும். ஏன் அப்படின்னா அப்போதான் அவங்க நல்ல ஒரு ஒரு குழந்தைகளாய் அவங்க வளர முடியும். அதனாலதான் இங்க சொல்லுது, பிள்ளைகளா நீ தப்பு பண்ண அடிக்கணும், அவங்களுக்கு புத்திமதி சொல்லணும், அவங்க தப்பான வழியிலிருந்து சரியான வழிக்கு வழி நடத்தணும் அப்படின்னு. ஏன்னா நம்ம உலகத்துக்கே போதகர்களா இருக்கலாம், ஒருவேளை உலகத்துக்கு நம்ம எல்லாருக்கும் ஆண்டவருடைய பிள்ளைகளா ஊழியங்களை செஞ்சு வரலாம். நல்லா புரிஞ்சுங்க, முதல்ல நமக்கு கொடுக்கப்பட்ட விசுவாசிய நம்ம பிள்ளை மனைவி தான். அவங்கள நல்லபடியா கர்த்தருக்குள்ளே நடத்தணும் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்குங்க, நம்ம சரியானவங்களா இருந்து அவங்கள நடத்தினா மட்டும்தான் மற்ற விசுவாசிகளை நம்மளை பார்த்து நமக்குள்ள சரியானவங்களா இருப்பாங்க. ஏன்னா அதனாலதான் இங்க வேதத்துல சொல்லப்பட்டது, தன் சொந்த குடும்பத்தை நடத்த தெரியலனா அவன் எப்படி சபையை நடத்துவாங்க? இப்ப நம்ம குடும்பத்துல நமக்கு சாட்சி வேணும். நம்ம பிள்ளைகளை நம் கர்த்தரோட வழியில நடத்தி அவங்கள அந்த இடத்துல நம்ம ஊழியத்தை ஜெயமாக நாட்டினால் மட்டும்தான் ஊழியம் மிகப்பெரிய ஜெயத்துல நிற்கும். அதனால பிள்ளைய நீங்க அடிச்சு கண்டிக்கிறதுனால அவங்க ஒரு நாள் அவங்க செத்து போக மாட்டாங்க. பாதாளத்துல இருந்து அவங்கள வழி விலக செய்து பரலோக ராஜ்யத்துக்குள்ள நீங்க நடத்தலாம். அப்போ பிள்ளைகளை நம்ம வளர்க்கிற விதத்துல அவங்கள வளர்க்கணும். புத்திமதிகளை கர்த்தருக்குள்ள இருந்து சொல்லணும். நாமளும் அப்படியே வாழணுங்கிறத சிந்தை எப்போதும் நமக்குள்ள இருக்கட்டும். இப்படி இருந்தீங்கன்னா நிச்சயமா நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. உங்க பிள்ளைகளும் பிள்ளைகளின் பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்படுவாங்கன்னு இந்த வேதத்துல ஆண்டவர் சொன்ன வாக்கு நிறைவேறுன்னு சொல்லி நான் உங்களுக்காக இந்த காரியங்களை எல்லாம் வெளிப்படுத்துறோம். அது மட்டும் இல்ல, தேவனுக்குள்ள வளருங்க, இன்னும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. God bless.